எடப்பாடிக்கு தண்ணி காட்டிய விஜய், செங்கோட்டையன் எடுத்த அந்த முடிவின் பின்னணி என்ன? அதிமுகவின் விசுவாச அட்ரஸ் இப்போ தமிழக வெற்றி கழகத்துல சேர போறாரு. இது சும்மா செய்தி இல்ல, உங்க மாவட்ட அரசியலையே மாத்த போற ரகசியம். முழு உண்மையையும் அடுத்த ஐம்பது செகண்ட்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாரும் ஒரே கேள்வியில தான் இருக்காங்க, விஜய் ஏன் செங்கோட்டையனை மட்டும் கூப்பிட்டாரு? செஞ்சி ராமச்சந்திரன், காளியம்மாள்னு எத்தனை பெரிய தலைவர்கள் இணைய கேட்டாங்க. ஆனா விஜய் ஒத்துக்கல. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ அரசியல் அனுபவம், ஒன்பது முறை எம்எல்ஏ, கொங்கு மண்டலத்துல அதிமுகவின் விசுவாசத்தின் விலாசம் செங்கோட்டையன். இவரைத்தான் இப்போ விஜய் தரப்பு வாண்டடாக அணுகி கட்சியில சேர சொல்லி கேட்டிருக்காங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதான்னு நாலு முதல்வரோட வேலை செஞ்சவர். அமைதியான அரசியல்வாதி. ஆனா எடப்பாடியுடன் ஏற்பட்ட பிணக்குல நீக்கப்பட்டுட்டாரு. இருந்தாலும் இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட எடப்பாடியை பத்தி கடுமையான விமர்சனம் அவர் செஞ்சதில்ல. அதுதான் ட்விஸ்ட். கொங்கு மண்டலத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும் அவர் கட்சி வேலைனா எப்படி இழுத்து போட்டு செய்வாருன்னு. ஒரு கூட்டத்தை கூட்டி தேர்தல் வியூகம் அமைக்கிறதுல செங்கோட்டையன் ஒரு மாஸ்டர். தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ தேவை ஒரு பழுத்த அரசியல்வாதி. கூட்டம் கூடும், ஆனா அதை அமைப்பு ரீதியா ஸ்ட்ராங்கான கட்சியா மாத்த ஒரு ஆள் வேணும். பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்துக்கு எப்படி பக்கபலமா இருந்தாரோ அதே மாதிரி ஒரு ரோலா இப்ப செங்கோட்டையன் எடுக்க போறாரு. இதத்தான் அரசியல் வியூகமா விஜய் செஞ்சிருக்கிறாருன்னு சொல்றாங்க. அடடா, இது தமிழ்நாட்டு அரசியலின் அடுத்த பிக் மூவ். விஜய் எடுத்த இந்த அதிரடி முடிவு எதிர்காலத்துல பல விஷயங்களை மாத்தும். அதிமுகவிலிருந்து ஒரு மூத்த தலைவர் இப்படி வெளியே வந்து தமிழக வெற்றிக் கழகத்துல இணையிறது கொங்கு அரசியல்ல ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தும். வரப்போற எலெக்ஷன்ல இது விஜய்க்கு மிகப்பெரிய பிளஸ்ஸா இருக்கும். அமைப்பு ரீதியான பலம் கிடைச்சிடுச்சு. ஐம்பது வருஷ அரசியல்வாதி செங்கோட்டையன் விஜய்க்கு பலமா இல்ல பலவீனமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உடனே சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.